அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, கடன் தொல்லையால் சிரமப்படுறீங்களா? பல வருடங்களாக வட்டி மட்டுமே கட்டிகிட்டு இருக்கிறோம், கடன் தொல்லை தீரவே மாட்டேங்குதுங்கிற துன்பத்தில் இருக்கீங்களா? பொருளாதார முன்னேற்றமே இல்லை, பணப்பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, பணத்துக்கு பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருக்குது, வீட்டில் இருக்கவங்களுக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் செய்ய முடியல, இது போன்ற கஷ்டத்தில் இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. அற்புதமான ஆடி முதல் செவ்வாய் வழிபாடு, மிக எளிமையான ஒரு வழிபாடு இந்த ஆடியோவில் சொல்ல போகிறேன். நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதமும் மிக விசேஷமான நாட்களில் மிக எளிமையாக எப்படி பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த 2024 ஆடி மாதத்தின் முதல் செவ்வாய் வழிபாடு, ஒவ்வொரு செவ்வாயும் அற்புதமான நாளுங்க ஆடி மாதத்தில். நம்ம சேனலை தொடர்ந்து வழிகாட்டிகிட்டே இருக்கோம். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிக எளிமையான வழிபாடுகள் உங்களுக்காக தொடர்ந்து பதிவிடப்படும். ஆடி முதல் செவ்வாய் 23/7/2024. நான் சொல்லும் இந்த எளிமையான வழிபாடு செஞ்சீங்கன்னா கடன் தொல்லைகள் தீரும், பணப்பிரச்சனைகள் தீரும், முக்கியமாக குடும்பத்துக்கு வருமானம் அதிகரிக்கும். இந்த எளிமையான வழிபாட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் இரண்டு அற்புதமான அறிவிப்பு. 4/8/2024 ரொம்ப முக்கியமான நாளுங்க, ஆடி அமாவாசை. உங்கள் வீட்டில் உங்களுடன் வாழ்ந்து இறந்த முன்னோர்களை ஆத்மசாந்தி செய்யணும், அவர்கள் ஆத்மா இறைவன் பாதத்தில் இளைப்பாறணும், அதர்வண வேத முறைப்படி அவர்களுக்கு செய்ய வேண்டிய பூஜையை செய்யணும்னு நினைக்கிறீங்களா? வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஆண்டு அதர்வண வேத பூஜை முறைப்படி ஆத்மசாந்தி பூஜை, தர்ப்பண பூஜை, திலகோம பூஜை நமது அறக்கட்டளை சார்பாக நடைபெற உள்ளது. அதே மாதிரி ஆடி அமாவாசை சுமார் 5001 பேருக்கு உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மனமிருந்தால் அந்த உணவு தானத்திற்கு உதவுங்கள். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு நாள் 16/8/2024 வரலட்சுமி பூஜை செய்ய வேண்டிய நாள். ஒவ்வொரு ஆண்டு வரலட்சுமி பூஜைக்கு மிக சிறப்பான ஆன்மீக பொருள் தருவது வழக்கம். இந்த ஆண்டு சர்வமங்கல பூஜா செட் என்ற அற்புதமான 3 பால் சங்குகள் அடங்கிய 108 மூலிகைகள் அடங்கிய ஒரு அருமையான பூஜா செட்டு தந்து கொண்டிருக்கின்றேன். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நான் சொல்லும் இந்த எளிமையான பூஜையை விரதம் இருந்து மேற்கொள்ளலாம் அல்லது விரதம் இல்லாமல் பூஜை மட்டும் செய்யலாம். விரதம் இருந்து மேற்கொள்ளணும்னு நினைக்கிறவங்க 23/7/2024 ஆடி 7 செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி விரதத்தை தொடங்கி மாலை 6:30 மணிக்கு மேலே தான் விரதத்தை முடிக்கணும். நீங்கள் எந்த நேரத்தில் பூஜை செய்தாலும் பரவாயில்லை, பூஜை மட்டும் நான் செஞ்சுக்கிறேன் சாமி அப்படிங்கிறவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நெய் தீபம் ஏற்றி அம்மனை வழிபாடு செய்து விடுங்கள். இந்த எளிமையான பூஜையை செய்யறதுக்கு உகந்த நேரத்தை முதல்ல சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க.
அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பூஜை செய்யலாம். அல்லது காலை 6 மணிலிருந்து 9 மணிக்குள்ள இந்த பூஜை செய்யலாம். அல்லது காலை 10:45லேருந்து 11:45க்குள்ள இந்த பூஜை செய்யலாம். மாலை 5:30லேருந்து இரவு 8:30க்குள்ள இந்த பூஜை செய்யலாம். உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியமாக இருக்குமோ அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அன்று ஆண்கள் குளிக்கும் நீரில் சிறிது வேப்பிலை போட்டு குளியுங்கள், மங்களம் உண்டாகும். பெண்கள் மஞ்சள் பூசி நீராடுங்கள், மங்களத்தன்மை உண்டாகும். அன்று உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிலைகளுக்கு, எந்த தெய்வ சிலை இருந்தாலும் பரவாயில்ல, அந்த சிலைகளுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தால் வருமானம் அதிகரிக்கும். அதை போல அன்று வாய்ப்பு இருந்தால் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயம் சென்று குடும்பத்துடன் தரிசனம் செய்யுங்கள், நல்லது நடக்கும். நீங்கள் அன்று பூஜைக்கு வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், கற்கண்டு சாதம் வைக்கலாம், கருப்பு கவனி அரிசியில கூழ் செய்து வைக்கலாம். இதுதான் ஆடி செவ்வாய்க்கு மிக சிறப்பான நெய்வேத்தியம். முதல் செவ்வாய்க்கு என்ன மந்திரம் சொல்லி பூஜை பண்ணலாம்? நான் சொன்ன மாதிரி தீபம் ஏற்றிக்கோங்க, நெய்வேத்தியம் வைத்துக்கோங்க, வாசனை மலர்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த எந்த அம்மன் மந்திரம் வேணால் சொல்லுங்க. அல்லது லக்ஷ்மி கனகதாரா ஸ்தோத்திரம், லலித சகஸ்ரநாமம், இப்படி உங்களுக்கு எது தெரிந்தாலும் சரி அந்த மந்திரங்களை சொல்லி பூஜை செய்யுங்கள். எதுவுமே தெரியலனாலும் பரவாயில்ல, எளிமையான ஒரு தமிழ் மந்திரம் சொல்கிறேன் கேளுங்க. ஓம் சக்தியே போற்றிவோம், ஓம் மந்திர வடிவானவளே போற்றிவோம், ஓம் மங்களம் தருவாய் போற்றிவோம், ஓம் இன்னல்கள் தீர்ப்பாய் போற்றிவோம், ஓம் சக்தியே போற்றிவோம் என்ற இந்த எளிமையான மந்திரத்தை 21 முறை சொல்லி ஆடி முதல் செவ்வாய் வழிபாடு ஆத்மார்த்தமாக முழு சரணாகதியோடு நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் நான் சொன்ன நன்மைகள் அத்துணையும் நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. ஆடி செவ்வாய்க்கு ரொம்ப அதீதமான சக்தி உண்டுங்க. ஆடி மாதத்தில் எல்லா நாளுமே அம்மனுடைய சக்தி அதிகமாக இருக்கும். ஆடி செவ்வாய் என்று அம்மனுடைய சக்தி மங்களத்தன்மை தரக்கூடியதாக இருக்கும். எனவே ஆடி செவ்வாய் மிக எளிமையான வழிபாடு சொல்லியிருக்கேன். நான் சொல்லியிருக்கேன் இந்த வழிபாட்டில் எந்த கஷ்டமும் கிடையாது. நெய்வேத்தியம் செய்கிறீங்க, மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணுறீங்க, மனசால பிரார்த்தனையை அம்மன்ட்ட சொல்கிறீங்க, நிச்சயமாக அது நடக்கும். இந்த ஆடி முதல் செவ்வாய் உங்கள் அத்துணை பேருக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அன்பானவர்களே, ஆடி முதல் செவ்வாய் என்று அன்னதானம் செய்தீர்கள் என்று சொன்னால் எத்துணை கோடி கடன் இருந்தாலும் அது தீரும். முடிந்தால் அன்னதானம் செய்யுங்கள், அல்லது ஆனந்த ஒளி அன்ன சேவா குழுவுக்கு உங்களது பங்களிப்பை தாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.